ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
இந்த நடுக்கற்களை பற்றி ஒரு பொதுவான விஷயங்கள், அது எந்த காரணத்தினால் அந்த காலத்தில் வந்து இதை உருவாக்குனாங்க, நட்டாங்க.
ம் ம்
ரெண்டாவது வந்து அது அந்த அவர்கள் வந்து அந்த வீரர்கள் புதைக்கப்பட்ட இடத்திலே இது இருக்குமா? மூணாவது வந்து இந்த இதில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து தமிழ் வட்டெழுத்துக்களா அல்லது வேற மொழிகளில் நம்ம இதில் வட்டெழுத்துக்கள் கிடைக்குதுங்களா?
ம்
இது கொஞ்சம் விளக்கம்
அதாவது நீங்க கேட்ட முதல் கேள்வி வந்து இந்த கல் என்ன எதுக்காக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது.
எடுக்கிறாங்க. ஆமாம்.
இது ஆக்சுவலாக வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட்லேருந்து இந்த பழக்கம் தோன்றுது.
ம்.
அதாவது மூத்தோர் வழிபாடு, இறந்தவங்களை இறந்தவங்க வந்து அதோட முடிஞ்சிடுற மாதிரி இல்லை.
இல்லை.
அவங்க நினைக்கிறது வந்து இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத பெருங்கற்கால மக்களே சில கற்படைகள்னு சொல்லிட்டு எடு எடுத்திருக்கிறாங்க.
ம். ஓ.
அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து இந்த நடுகல்.
ம்.
நடுகல்ல வந்து இங்கிலீஷ்ல நாம என்னன்னு சொல்றோம்னா ஹீரோ, ஹீரோ ஸ்டோன் சொல்றோம்.
ஹீரோ ஸ்டோன். ஆமாம்.
ஹீரோன்ற சொல்லுக்கு கூட பொருள் வந்து எல்லாருக்குமே எல்லாருமே ஹீரோ கிடையாது.
ம்.
யாரெல்லாம் தன்னுடைய சுயநலம் இல்லாம தன்னுடைய உயிரை துச்சமா மதிச்சு இன்னொருத்தருக்காக கடமையாற்றும் பொழுது இறக்குறாங்களோ அவங்க தான் ஹீரோ. அது பாம்பு ஆகட்டும், அல்லது புலியை விரட்டுறதாகட்டும், அல்லது மன்னனுக்காக ஒரு போரிட்டு அந்த போர்ல இறக்குறதாகட்டும், அல்லது ஒரு பெரிய ஒரு போருக்கு முன்னால பலியிடுதல்னு சொல்லி ஒரு பழக்கம் இருக்கு, நவகண்டம்ன்றது.
ம். ஆ. ம். நவகண்டம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, போருக்கு முன்னாலேயே, போருக்கு போறதுக்கு முன்னாலேயே யாராவது ஒரு வீரனை தேர்ந்தெடுப்பாங்க. யார் முன் வர்றாங்களோ அவனை தேர்ந்தெடுத்துட்டு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஜெயிச்சான்னா அவன் தலையை அவனே வெட்டிக்கணும், அல்லது இன்னொருத்தங்க வெட்டுவாங்க.
ம்.
இது வந்து தலை பலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்ப எப்படி நாமெல்லாம் கோழி எல்லாம் பலி கொடுக்குறோம், ஆடு மாடெல்லாம் குழி, அது மாதிரி மனிதர்களே வீரர்களே தலை பலி கொடுக்குற பழக்கம் தமிழகத்தில் ரொம்ப ப பழங்காலத்திலிருந்தே இருக்கு.
ஆமாம், அது மாதிரி வீரர்கள். ம்.
சங்க இலக்கியங்கள்லேயே இதுக்கான சான்றுகள்லாம் இருக்கு. முதல் நம்ம மகாபலிபுரத்துல பாத்தீங்கன்னா கொற்றவை துர்க்கையினுடைய கோயில் ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஓ.
அந்த கோயில்ல வந்து துர்க்கை நிற்பாங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு வீரர்கள் வந்து தன்னுடைய தலையை தானே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ.
அதுதான் இயர்லியஸ்ட் ஆறாம் நூற்றாண்டுலேயே அந்த சிலையை செஞ்சுட்டாங்க.
ம்.
இது வந்து இதுதான் வந்து இது மாதிரி பல காரணங்களுக்காக தன்னுடைய உயிரை வந்து துச்சமாக மதித்து செயல்படக்கூடிய வீரர்களுக்கு எடுக்கப்படுவது வீரர்கள். அதை தான் நம்ம நடுகல் என்று நாம் சொல்கிறோம்.
நடுகள்.
இது சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப சிறப்பாக சொல்றாங்க.
ம்.
சங்க அதே மாதிரி நம்ம திருக்குறள்ல கூட மிக சிற அழகான ஒரு குறள் இருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
வைக்கப்படும்.
யாரெல்லாம் சிறப்பாக வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் வந்து தெய்வத்துக்கு இணையாக இறந்த பின் சொர்க்கத்துக்கு போவார்கள். அதுதான் ரொம்ப சிம்பிளான அதை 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 அப்படியே ஃபாலோ பண்ற பீரியட் தான் இந்த நடுகற்கள்லாம் நமக்கு காட்டுது. அதுக்கப்புறம் இது எழுத்துக்களை பத்தி சொன்னீங்க. எழுத்துக்களை பொறுத்தவரை சங்க காலத்திலிருந்தே நம்ம நடுகள் இருக்குன்னு சொல்றோம். சங்ககால நடுகற்கள் ஒரு நான்கு ஐந்து நடுகற்கள் தான் இதுவரையிலும் கிடைச்சிருக்கு. அந்த நடுகள்ல கூட பாத்தீங்கன்னா வெறும் பட்டான் கல், இறந்தவனுடைய பேரு கல், அது அவ்வளவுதான் இருக்க தவிர உருவம் பொ பொறிச்ச இது மாதிரி வீரனுடைய உருவம் பொறித்த நடுகற்கள் வந்து சங்க காலத்துல இருந்துதான் நமக்கு இதுவரையிலும் கண்டுபிடிக்கல.
ஓ
நமக்கு கிடைத்த நடுகற்களே வந்து இது மாதிரியான நடுகற்கள் தான். சுமார் ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து தான் நமக்கு நடுகற்களே கிடைக்க ஆரம்பிக்கிறது. அதுவும் இந்த பகுதி தான் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, செங்கம், திருவண்ணாமலை இந்த பகுதி இருக்கு பாருங்க. இந்த பகுதியில் தான் வந்து ஆரம்ப கால நடுகற்கள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு.
இருக்கு.
அதுல ஒரு நடுகல்ல தான் இந்த நடுகல். இந்த நடுகல்லுடைய எழுத்துக்கள் வந்து வட்டெழுத்துன்னு சொல்லிட்டு நாம சொல்றோம். அந்த வட்டெழுத்துன்றது வட்டெழுத்து எப்ப வருதுன்னா ஒரு கிபி மூணாம் நூற்றாண்டு அதுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் வந்து தமிழ் எழுத்துக்கள்னு சொல்றோம்.
ம்
இந்தியா முழுக்க இருந்த பிராமி என்று சொல்லக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் தான் பயன்படுது.
தமிழ் எழுத்துக்கள்.
அந்த எழுத்து கிபி மூணாம் நூற்றாண்டுல ரெண்டு எழுத்துக்களா பிரிஞ்சு வளர வளர ஆரம்பிக்குது.
ஓ
ஒண்ணு நான் சொல்லக்கூடிய இந்த வட வடமேற்கு தமிழகம், அதுக்கப்புறம் பாண்டிய நாடு, இந்த ரெண்டு பகுதியிலும் வட்டெழுத்தும்.
ஓ
பிற பகுதிகள் இருக்கு பாருங்க, சோழ நாடு, பர்டிகுலரா சோழ நாட்டுல தமிழ் எழுத்துக்கள் தான் பயன்பாட்டில் இருக்கு.
ஆ ஓ
அந்த வட்டெழுத்து என்ன ஆகுதுன்னா அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக கிபி முன்னூறுல இருந்து கிபி ஆயிரத்தி முந்நூறு வரையிலும் படிப்படியா வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூறுக்கு அப்புறம் ஆயிரத்தி முந்நூறு அல்லது முன்னூத்தி ஐம்பதுக்கு அப்புறம் இது தமிழ்நாட்டில இருந்தே காணாம போயிருது.
ஆ
அது என்னவா மாறுதுன்னா இது வந்து இந்த வட்டெழுத்துக்கள் வந்து தொடர்ந்து கேரளாவில் பயன்பாட்டில் இருக்கு.
ஓ
ஆரம்பத்துல கிபி மூணாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு அதுக்கப்புறமும் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மலையாள எழுத்துக்களா மாறுது.
ம்
இப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வட்டு எழுத்துக்கள் தான்.
ஓ அங்கே வட்டெழுத்துக்கள்.
வட்டு எழுத்துக்கள் மலையாள எழுத்துக்களா மாறுது.
ஓ
இங்க காணாம போகுது பதிமூணாம் நூற்றாண்டுல. அந்த நேரத்துல வளர்ந்து வரக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களா மாறுது.
ஓ
அதே மாதிரிதான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும், கன்னடமாகட்டும், கன தெலுங்காகட்டும், இந்தி ஆகட்டும், மராட்டி ஆகட்டும், காஷ்மீர் ஆகட்டும், எல்லா மொழிகளுக்கான எழுத்துக்களுமே இந்த பிராமி என்று சொல்லக்கூடிய கிமு மூணாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூணு வரையிலுமான ஒரு காலகட்டத்தை சொல்வார்கள்.
ம்
அந்த எழுத்திலிருந்து வளர்ந்தது தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து எழுத்துக்களும், தமிழ் உட்பட.
அனைத்து எழுத்துக்கள். ஓ
அந்த வகையில இது இந்த வட்டு எழுத்து வந்து தமிழ்நாட்டில் தமிழை எழுதுவதற்காக கிபி மூணாம் நூற்றாண்டிலிருந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த எழுத்தினுடைய அமைப்பை வைத்து அந்த காலத்தை சொல்றோம். இது வந்து ஒரு ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டு.
ம்
இந்த நம்ம பகுதியில், இந்த பகுதியில் நான் குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து ஏழு எட்டாம் நூற்றாண்டுல இது மாதிரி நடுகற்கள்லாம் இந்த எழுத்துல எழுதியிருப்பாங்க, வட்டு எழுத்துக்கள்ல.
ம்
அதுவே ஒன்பதாம் நூற்றாண்டு வந்துருச்சுன்னா தமிழ் எழுத்துக்கள் போயிடுறாங்க.
தமிழ் எழுத்துக்கள். ஆமாம்.
ஏன்னா சோழர்களோட ஆட்சி இங்க வந்துருது. ஒன்பது பத்தாம் நூற்றாண்டெல்லாம் சோழர்கள்.
ம்
இப்ப சோழர்களுக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள் தெரியாதுன்னு சொல்லலாம், அவர்கள் பயன்படுத்தவே இல்லை.
ஓ
சோழர்கள் எங்கெங்கெல்லாம் ஆண்டாங்களோ அங்க வந்து படிப்படியா வட்டு எழுத்துக்கள் குறைந்து தமிழ் எழுத்துக்கள் வர ஆரம்பிக்கிறது.
எழுத்துக்கள். ஆ,
அதான் வந்து இந்த எழுத்துக்களுடைய வளர்ச்சியும் ந நடுகளுடைய அமைப்பும்.
அப்புறங்க ஐயா, இந்த நடுக்கற்கள்ல வந்து நம்ம இந்த சில வளர்ப்பு பிராணிகள் எல்லாம் கூட நம்ம பார்க்க நேரும்.
ஆ ஆமாம்.
இந்த குதிரைகள், நாய், வளர்ப்பு நாய், ஈவன் பூனைகள் கூட சில. அது என்ன ஒரு காரணத்துக்கு? அது அந்த வீரனுடைய வளர்ப்பு மிருகமா அல்லது வேற ஏதாவது அதுக்கான?
ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொல்ற மாதிரி இந்த வீரம் வீரச்செயல் செய்த எல்லாருமே வந்து வீரர்களாக தான் நினைச்சிருக்கிறாங்க.
ம்
நாய் கூட நாய்க்கு கூட நடுகள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி எருதுக்கு நடுகள் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டு எருது சண்டை போட்டு அதில், அதே மாதிரி கோழி கூட எடுத்திருக்கிறாங்க. ரெண்டு கோழி சண்டை போட்டு அந்த கோழி இறந்து போச்சுன்னா அதுக்கு நடுகள் எடுத்திருக்கிறாங்க.
ம்
மூன்று நான்கு நடுகள் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்
ஆகவே எந்த ஒரு விலங்காகட்டும் ஒரு உயிரை துச்சமாக ம மதிச்சு போரிடுது பாருங்க, அதை அதை இது பண்ணணும், சிறப்பிக்கணும்.
அதுக்கு கூட.
அதான் அவனுடைய நோக்கம்.
ம் ம்
அதனால தான் வளர்ப்பு பிராணிகளுக்கு கூட நம்ம இது எடுத்திருக்கிறோம்.
அப்புறங்க ஐயா, இந்த நடுக்கற்கள் வந்து அந்த வீரனை புதைத்த இடத்துல தான் வச்சிருந்தாங்களா அல்லது வேற ஊருக்கு ஒரு ச ஒரு ஒரு பொதுவான இடத்தில் வைக்கிறது? உதாரணத்துக்கு வந்து நம்ம ஊர் பக்கம் வந்து சில நடுகற்களை படித்து பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க, கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தாங்க, திருப்பி அதை வேற வேற இடங்கள்ல கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி சில நடுக்கற்களை வந்து கண்டுபிடித்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி அருங்காட்சியகத்திலையும் வைக்கிறாங்க.
இந்த இதில் வச்சிருக்கோம். ஆமாம்.
அதுக்கான ஒரு சாங்டிட்டி என்னங்க? அது வந்து அவங்க இறந்த இடத்துல இருந்ததா அல்லது அவர்களை குளோரிஃபை பண்ணுற மாதிரி வேற பொது இடங்கள்ல இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அலங்கார வளைவுகள்லாம் கட்டுறாங்க தலைவர் நினைவு, அந்த மாதிரியான ஒரு மொமெண்டோ விஷயங்களா இதெல்லாம்?
ஆ ஆ ம் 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 ஆமாம், இதெல்லாம் வந்து நினைவு கற்கள் தான். நீங்கள் சொன்ன ரெண்டாவது விஷயம் தான் உண்மை.
ம்
இறந்த இடத்துல வைக்கிறது இல்லை, இறந்த அன்றைக்கும் வைக்கிறது இல்லை. இது வைக்கிறது வந்து ஒரு குறிப்பி ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கூட ஆயிரும்.
ஓ ஓ
அதுக்கப்புறம் ஒரு வீரன் வந்து அதே இடத்துல பிறந்த இடத்துல இறக்கிறது இல்லை, அவன் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டை போட்டிருப்பான்.
ம்
அந்த இடத்துல வந்து ஊர் பேர் எல்லாமே இந்த செய்தியில் இருக்கும். எங்க இவன் சண்டை போட்டான், யாரோட சண்டை போட்டான், இவனுடைய பேர் என்ன, இதெல்லாம் விஷயங்கள் இருக்கும். ஆனா எடுக்கப்பட்ட இடம் வந்து வேற இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
வேற இடத்துல தான் இருக்கு.
பெரும்பாலும் அவன் பிறந்த இடத்துல வச்சிருப்பாங்க.
ஓ
அவன் எந்த ஊரை சேர்ந்தானோ அந்த இடத்துல அவங்க அடக்கம் பண்ணியிருப்பாங்களோ என்னவோ, ஆனா அந்த ஊர்ல தான் வச்சிருப்பாங்க. பெரும்பாலான க நடுகற்களை உருவாக்குனது வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க. ஒன்று மனைவி அல்லது மகன் அல்லது சித்தப்பா, இது மாதிரியான ரத்த உறவுகள் இருக்கு பாருங்க, அண்ணன் தம்பி, இவங்க தான் வந்து நடுகல்ல எடுத்திருப்பாங்க.
ஓ ஓ ஓ ஓ
கல்லை செதுக்குன சிற்பி வேற பொதுவானவனா இருப்பான். ஆனா யார் நடுகல் எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அவனுடைய மகன் பெரும்பாலும் எடுத்திருப்பாங்க, தம்பி எடுத்திருப்பான், அல்லது அவருடைய உறவினர்கள் கூட எடுத்திருப்பாங்க.
ஓ அதே மாதிரி சில நடுக்கற்கள் கோவிலாக உருமாற்றம் கொண்ட சம்பவங்கள்லாம் உண்டுங்களா?
ஆ ஆ ஆமா ஆமா நிறைய இருக்கு.
இருக்கா அந்த மாதிரி இருக்கு?
ஆமா ஆமா நிறைய இருக்கு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பெரும்பாலான, அதாவது சொல்லப்போனா அனைத்து குலதெய்வங்களுமே நடுகர் கோயில்கள் தான் ஆரம்பத்தில்.
ம் ஓ
எல்லா நடுகர் கோயிலுமே வந்து பின்னால வந்து அது பின்ன அந்த ரொம்ப வேகமா அந்த அது இந்த ஒரு விஷயம் தெரியாம அவங்க என்ன பண்றாங்க, பெருந்தெய்வங்களை வச்சிடுறாங்க.
ம்
இந்த இந்த கல்லை தூக்கி அந்த காம்பவுண்டு உள்ளேயோ அல்லது வெளியோ கூட போட்டு அதே இடத்துல ஒரு பெருமாளை வச்சு பெருமா பெரும்பாலும் பெருமாள் கோயில தான் வந்து கட்டி கும்பிடுறாங்க.
ஓ
அவங்களுக்கு வந்து அந்த இது நம்முடைய குலதெய்வங்கிறது இந்த நடு நடுகல்ல தான் தெரியறது இல்லை.
ஓ
ஆக்சுவலாக வந்து எல்லா நடு இந்த நடுகல் வழி வழிபாடுன்றது சங்க காலத்துலேருந்தே இருக்கு. பிற்காலத்தில் வந்து ரொம்ப சமய அடையாளங்களோட கூட காணப்படுது.
ஓ
உதாரணமாக பார்த்தீங்கன்னா இறந்து போனவன் வந்து சிவ பக்தனா இருந்தேன்னா மேலே சிவலோகத்தில் போன மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்தை காட்டி அதுல சிவலிங்கத்துல இவங்க போய் வழிபடுற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ம்
அதே மாதிரி வைணவனா இருந்தா மேலே வந்து சங்கு சக்கரம் போட்டு வச்சு அதை அவன் அந்த லோகத்துல இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
வை சங்கு சக்கரம் பொறிச்சு. ம்
ஆகவே இதெல்லாம் வந்து விஜயநகர காலத்துல சமய அடையாளங்களோடே அவன் வந்து சொர்க்கத்துக்கு போறதை காட்டியிருப்பாங்க. அதே ஒரு பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுல வந்து பொதுவாக சொர்க்கத்துக்கு போறதை காட்டியிருப்பாங்க.
ஓ
இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு தேவலோக மங்கைகள் வந்து அவனை தூக்கிட்டு போற மாதிரி மட்டும் காட்டியிருப்பாங்க.
ஓ ம்
அதுதான் தேவலோக காட்சின்றது. அதுக்கு அடுத்த கட்டத்துல அவன் எந்த மதத்தை சேர்ந்தவன்றதையும் சேர்த்து காட்டியிருப்பாங்க, இருந்து காட்டியிருப்பாங்க.
சேர்த்து காட்டு. ஓ அதே மாதிரி சதிக்கற்களுக்கும் நடுக்க நடுக்கல்லுக்கு ஏதாவது இது இருக்குங்களா?
ஆ ஆ ச சதிக்கல்லும் நடுக்கல்லும் ரெண்டும் ஒண்ணுதான். நடுகல்ன்ற போது வீரன் இருந்தா அதை நடுகல்னு சொல்றோம். சதிகல்லுங்கிறது அந்த வீரனோடு மனைவியும் சேர்ந்து இருந்து விட்டால் அந்த அந்த கல்லை நம்ம சதிக்கல்னு சொல்றோம்.
ம்
எப்படி வந்து வேடியப்பன் போட்ட பல பெயர்கள் வந்து நாம வில்லேஜ் டெய்டி என்று சொல்லக்கூடிய கிராம தேவதைகளுக்கு பேரிடுறோமோ அதே மாதிரி கிராம தேவதை பெண்கள் இருக்காங்க பாருங்க. நிறைய பெண்கள் எல்லாம் பெண்கள் பேர்ல நிறைய கோயில்கள் இருக்குல்ல, அது முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா இது மாதிரி தீக்குளித்த பெண்கள், அதாவது தீப்பாஞ்சம்மன் அப்படின்ற பேர்லயே சவுத்துல எல்லாம் பேரு கோயிலே இருக்கு தீப்பாஞ்சம்மன்.
ஆமாம் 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 இருக்கு இருக்கு. ஆமாம்
அது முழுக்க முழுக்க தீப்பாஞ்சம்மன்ற பேர்லயே இருக்கு. அவன் வந்து கணவனோடு சேர்ந்து அந்த அம்மாவும் சேர்ந்து இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
இருக்கிறாங்க. ஓ
அது மட்டும் இல்லாம ரெண்டு மூன்று இடங்கள்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா பெண்களை பலி கொடுத்துருக்குறாங்க. அந்த பலி கொடுத்த பெண்களை வந்து பிற்காலத்துல வந்து கோயில் கட்டியெல்லாம் வழிபட்டிருக்கிறாங்க.
ம்
அது மிக சிறந்த உதாரணம் நம்ம சின்னக்குத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு அந்த பேர் வந்து சாக்கியம்மன், சாக்கியம்மாள், சாக்கியம்மாள் வழி.
ம் பேர்களே இருக்கு நம்ம ஊர் பேர்.
ஆமாமா, சாக்கியம்மாள் பேர் இருக்கு பாருங்க.
ம்
அந்த சாக்கியம்மாள்ன்ற ஒரு கோயில் ஒரு சிலை இருக்கு, இன்னும் வழிபாடு இருக்கு.
ம்
ஆனா அந்த அந்த அம்மனை வந்து ஏன் வழிபடுறாங்கன்றதுக்கு அது பக்கத்துலேயே இந்த சின்னக்குத்தூர் கோயிலே ஒரு கல் இருக்கு.
ஓ
அந்த கோயில்ல அந்த பெண்ணானவர் உட்கார உட்கார்ந்து இப்படி சாமி கும்பிடுற மாதிரி இருக்கு.
ம்
அந்த பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து அரிவாளால் வெட்டுவது போல ஒரு ஒரு காட்சி பண்ணியிருக்காங்க.
ஒரு காட்சி இருக்கு.
அதுக்கு மேல கல்வெட்டும் இருக்கு.
ம் ஓ
தீர்த்த மாலை உடனே தலைவெட்டு அப்படிங்கிற வாசகம் இருக்கு.
ம்
கீழே அந்த அந்த அம்மாவை அந்த வெட்டுற மாதிரியான காட்சி இருக்கு.
ஓ
மூணாவதா வந்து அதே அம்மாவை அதே அம்மனை வந்து அதே அலங்காரத்தோட பெரிய கல்லில் தனியா செஞ்சு இப்ப சாக்கியமா வழிபடுறாங்க.
ஓகே அம்மனா வழிபடுறாங்க. ஓ
ஆகவே ஒரு நடுகல்லானது எப்படி, அதே மாதிரி பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா நடுகல்லில் இருக்கக்கூடிய உருவம் இருக்கு பாருங்க. குதிரை வீரனா இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குதிரை வீரனை மரத்திலேயோ அல்லது சுதையிலையோ சிமெண்ட்லேயோ செஞ்சு பெரிய அளவில் வச்சிருப்பாங்க.
ம்
அதே மாதிரி அந்த கோயிலுடைய மேல் பகுதியில், இந்த என்ட்ரன்ஸ்ல மே மேல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய நடுகளுடைய அமைப்பு அப்படியே சுதையில செஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்
ஆகவே அவங்கள அறியாமலே வந்து அவங்க பேர் ஒன்று வச்சு அதே நடுகல்ல தான் வழிபடுறாங்க.
ம்
ஆனா வந்து வில்லேஜ் டேக்கு அதுக்கு ஒரு பேர் வச்சு வழிபடுறாங்க, குலதெய்வமா வழிபடுறாங்க. பெரிய பெரிய ஊர்வலங்கள், திருவிழாக்கள்லாம் கூட அதுக்கு நடத்துறாங்க.
ம் ஓ
ஆகவே நடுகல் வழிபாடானது இன்றைக்கும் இன்றைக்கும் வந்து கிராமங்களில் பெருமளவில் வந்து காணப்படுது.
ம்
இப்போ அந்த கல்லாவி கோயிலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெரிய ஃபேமஸான ஒரு கோயில் அது.
ம்
அந்த கோயிலில் வந்து உள்ளவே இன்னும் நடுகல்ல தான் வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க.
பூஜை பண்ணுறாங்க. ஓஹோ. இப்போ அதே மாதிரி வந்து ஒரு ரீஜனல் கேரக்டரிஸ்டிக் அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்குரிய விஷயமா இது இருக்குங்களா?
ஆமா
ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்ணேஸ்வரம் மடம், அதை சுற்றி அந்த ஆலயத்தை சுற்றி நிறைய நடுகற்கள் இருக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா. ஆ ஆ ம் ம் ம்
அதே மாதிரி பெண்ணேஸ்வரம் மடத்துல நீங்கள் நெடுங்கல் அகரம் போகிற வழியெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சதிக்கற்கள், இந்த புலிக்குத்தி பட்டான் கல் இதெல்லாமே இருக்குது.
ம் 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 ஆமா
அது அந்த ரீஜனுக்குரிய இதுங்களா இல்லை அது அந்த மாதிரி ஏதாவது வந்து?
ஆமா, கண்டிப்பா அந்தந்த பகுதிகளுக்குரியதுதான். நீங்க சொல்ற மாதிரி புலிக்குத்தி பட்டான் கல் வந்து சவுத்துல இருக்கவே இருக்காது.
ஆ
எங்கெல்லாம் வந்து விலங்குகளை வந்து விலங்குகளையோ மனிதர்களையோ புலி வந்து வேட்டையாடுது அந்த இடத்துல தான் அதை வச்சிருப்பாங்க.
ஓ
ஆகவே இது வந்து ரீஜனல் இதுதான். எந்தெந்த இடத்துல சில இடங்கள்ல வந்து பாம்பு மட்டுமே பாம்பு பட்டு இறந்த முடியாது, அங்க வந்து பாம்பு நடமாட்டம் அதிகமா இருந்திருக்கும்.
ஆமாம் இருந்திருக்கும். ம்
ஆகவே இந்த அதாவது இந்த பகுதிகளை பொறுத்தளவுல ஒரு குறிஞ்சி நில பகுதி, ஆடு மாடு மேய்த்தலினுடைய முக்கியமான தொழில். அதனால தான் நமக்கு வந்து ஆடு மாடு சம்பந்தமான இது தொரு மீட்டல், தொரு கவர்தல், இது மாதிரியான விஷயங்கள்ல இறந்தவங்களுக்கு நிறைய நடுகள் இருக்கு.
ஆமாம் ம்
இப்ப வந்து இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது மதுரையில ரொம்ப ஃபேமஸா நடக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமாம்.
ஆனா அதனுடைய வரலாற்றை நீங்க பின்னாடி கொண்டு போய் பார்த்து எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் தான் அதிகமா நடந்திருக்கு.
அதாவது கிருஷ்ணகிரி பகுதி.
கிருஷ்ணகிரி பகுதிகளில் தான், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் தான் வந்து கால்நடைகளோடு கூடிய விளையாட்டுகள் வந்து அதிகமா இருந்திருக்கு.
ஓ அதிகமாக இருந்திருக்கு. ஓ அவர்களுக்குரிய நடுகற்களும் இங்கே தான் இருக்கு.
நடுகற்களும் இங்கதான் இருக்கு. அங்க ஜல்லிக்கட்டு மைதானத்துல வச்சிருக்கக்கூடிய நான்கு நடுகற்களுமே வந்து இங்கிருந்து கொண்டு போனதுதான்.
ஓ ம்
மதுரைக்குரிய வச்சிருக்கிறது இங்க கொண்டு போன நடுகற்களுடைய பிரதி தான், மாடல் தான் அங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி இது.
மாடல். ஓ ரொம்ப நன்றிங்க ஐயா, நிறைய விஷயங்களை வந்து
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
ஐயா, இந்த இது கேட்கல, இந்த நடுகல் என்ன சொல்லுதுன்ற கேள்வியே கேட்கல.
நீங்கள். அதான் இது இது அது இது எந்த ஊரில் எடுத்தது, இந்த நடுக்கல் என்ன சொல்லுது?
ஆ, இதனுடைய நடுகல்ல என்ன செய்தி?
இல்லை இது வரைக்கும் பேசின பரவாயில்லையா?
சூப்பர்.
ஆ அதாவது ரெண்டு கேள்வி கேட்குறேன். ஒன்று வந்து இந்த நடுக்கல் எங்கேருந்து எடுக்கப்பட்டு இங்கே அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த நடுக்கல் வந்து குறிப்பாக எதை சொல்லுது?
ஒன்று, இது என்ன செய்தி சொல்ல வருது?
ம்
எல்லாம் எடிட் பண்ணிடுவீங்களா? நம்ம ஐயா, இப்போ இந்த நடுகல் நம்ம இப்போ உட்காந்துருக்கிற இந்த நடுகல் இருக்கு இல்லைங்களா, அது எங்கேருந்து எடுத்தது, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க, கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ம் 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 அது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மியூசியம் தொடங்குறதுக்கு முன்னாலே வந்து ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டமாக இருந்தபோது அப்போதான் இந்த மியூசியத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க தருமபுரியில.
ம்.
அதனால இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சந்தூர், சந்தூர்ன்ற ஒரு பகுதி.
சந்தூர். ஆ.
சந்தூர்ல குறிப்பா சொல்ல போனா வேடர் தட்டக்கல்ன்ற ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு செல்லியம்மன் கோயில் இருக்கு.
ஓ.
அந்த கோயிலை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நடுகற்கள் இதே மாதிரி வட்டெழுத்து கல்வெட்டுகளோடு கூடியது ஒரு ஏழு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த
இந்த கற்கள். ம்.
நடுகற்கள். இது வட்டெழுத்து நடுகல். இது சிவமாறன் அப்படிங்கிற ஒரு மன்னன், ஒரு குறுநில தலைவன், அவனுடைய காலத்தில் நடந்த ஒரு போரில் இறந்த வீரனுக்கான நடுகல் இது.
ம். நடுக்கல். ஓ, அதுதான் வந்து இந்த அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அந்த இந்த நூற்றாண்டு கணக்கும் நீங்கள் சொன்னீங்க.
ஆமா
அதாவது அஞ்சு ஆறாவது நூற்றாண்டுலன்னா ஒரு அரை இன்ச்சு புடைப்பு இருக்கும்.
ஆமா ம் ஆமா அது
பட் அதுக்கப்புறம் போனது அதிகமான புடை. அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா. அதை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க நம்ம பார்க்கறது வந்து ஒரு ஏழு ஆறு ஏழு எட்டாம் நூற்றாண்டு நடுகள்.
ம்.
இது இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்துல இருந்து ஆரம்பித்து எட்டாம் நூற்றாண்டு வரையிலான நடுகர்கள் எல்லாமே இது மாதிரி ஒரு அரை இன்ச் திக்னஸ் தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ப்ரொஃபைல் ஃபேஸா இருக்கும், பக்கவாட்டில் பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
இதுல பாத்தீங்கன்னா கண்ணு மூக்கு வாயெல்லாம் தெரிஞ்சு பாருங்க, பக்கவாட்டில் இருக்கும், நேர் நேரா பார்த்த மாதிரி இருக்காது.
ஆமாம். ஓ.
இந்த கல்லுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்ல இருக்கும் பாருங்க, லேசான ரெட்டிஷ் அப்புறம் கருப்பு, இது மாதிரியான கல்லை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ப்ரொஃபைலா இருக்கும் அவனுடைய ஃபேஸு, அப்புறம் டெப்த் இல்லாம இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இந்த போஸ்டர் வந்து இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஒரு கையில வாழை வாங்கிட்டு இருப்பாரு, இன்னொரு கையில வில்லு பிடிச்சிருப்பாரு.
ஓ.
இந்த கையில வில்லு, இந்த கையில இது. அதே மாதிரி காலுக்கு அடியில ஒரு பூர்ண கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்குடுவை இது மாதிரி கூட சொல்லுவாங்க.
இல்லை சொன்னீங்க.
அதை ஒரு கலசத்தை இங்க வச்சிருப்பாங்க.
ஆமாம். ம்.
கூடவே வந்து அவங்க மனைவியும் இறந்துருந்தாங்கன்னா அவங்களையும் பக்கத்துல காட்டியிருப்பாங்க.
ஓ.
இது இது இந்த அமைப்பு தான் வந்து பெரும்பாலான இந்த ஒரு ஆறு ஏழு எட்டு அஞ்சு அஞ்சுல இருந்து எட்டாம் நூற்றாண்டு வரையிலுமான ஒரு முந்நூறு வருட கால நடுகற்கினுடைய அமைப்புக்கு இது ஒரு உதாரணம்னு சொல்லி சொல்லலாம்.
ஓ.
இதுக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உருவத்தை வந்து பெருசாக்கி எழுத்துக்களை சின்னதாக்கி அது அதே மாதிரி உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எழுத்துக்களே இல்லாம நடுகற்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், நிறைய எக்கச்சக்கமாக இருக்கு.
வெறும் அதுல எழுத்துக்களே இருக்காது.
ஆமாம்.
ஆரம்ப காலத்து நடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா சரிசமமா இடம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம்.
கல்வெட்டுக்கு பாதி இடம், உருவத்துக்கு சின்ன இடம். அதாவது அவன் எதுக்காக இறந்தான் என்னன்ற அவனை பத்திய விவரத்தை கொடுக்கறதுல வந்து ஆரம்ப காலத்து மக்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க.
சின்ன இடம். குறிப்பாக இருந்திருக்காங்க. ஆ.
ஆனா பின்னால வர்றவங்க வந்து அந்த வீரனை மட்டுமே வச்சு பெருசாக்கி, ஏன்னா சமகாலத்துல அவனுக்கு தெரியும் யாருன்னு தெரியும், அதனால அவங்க செஞ்சுட்டாங்க.
ம். ஆ.
ஃபியூச்சர்ல வந்து அவங்க மனசுல வைக்கல. ஆனா ஆரம்ப காலத்துல இது மாதிரி ரொம்ப தெளிவான கல்வெட்டுகள்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஓ. ரொம்ப நன்றிங்க ஐயா. Thanks.
நன்றிங்க, நன்றிங்க.